ஒவ்வொரு விருது விழா அது ஒரு பிரச்சனை வந்தது, வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க வேண்டிய அப்படின்ற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏன்னா யாசி என்பது பொதுவான ஒரு இயக்கம். கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு புத்தெழுச்சியை, ஒரு அங்கீகாரத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விருது விழாவாக இது அமையும். நாட்டின் எல்லா துறைகளில் இருந்த சிறந்த படைப்பாளிகளுக்கு, சிறந்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழாவாக இருக்கும். வருகின்ற மே 31ஆம் தேதி இந்த யாசியுடைய விருது விழா மிக சிற்று சென்று மிக சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது. இதில் நாடு முழுவதும் இருந்து ஏறக்குறைய 1000த்திற்கும் அதிகமான கலைஞர்கள் கலந்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் நாட்டின் எல்லா துறைகளில் இருந்த சிறந்த படைப்பாளிகளுக்கு, சிறந்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழாவாக இருக்கும். கடந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இடையில் சற்று தேக்க நிலை ஏற்பட்ட போதும் இனி வரும் காலங்களில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்துவதற்குரிய அச்சாரமாக இந்த கலை விழா இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக அறவாரியத்துடைய தலைவர் டாக்டர் VKK Thiagarajan அவர்கள் தலைமை தாங்குவார். நிச்சயமாக இது நம்முடைய நாட்டில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு புத்தெழுச்சியை, ஒரு அங்கீகாரத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விருது விழாவாக இது அமையும். நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்ற மற்ற விருது விழாக்கள் எல்லாம் சர்வதேச அளவில், குறிப்பாக தமிழ்துறை சார்ந்த சர்வதேச அளவில் நடைபெறுகின்ற விழா, அதுக்கு ஈடான ஒரு விழாவாக இந்த விழா நிச்சயம் அமையும்.
ஏறத்தாழ ஒரு 30லிருந்து 33 விருதுகள் எல்லா துறையும் சார்ந்த விருதுகள் வழங்கப்படும். தனிப்பட்ட ஒரு செலெக்ஷன் கமிட்டி அமைச்சு எங்களோட ஈடுபாடு அதில் இருக்காது. அவங்க சுய நிலவோட தேர்ந்தெடுக்க வேண்டிய
எல்லா துறைக்கும், குறிப்பாக இசைனா இசைக்கு தனியாக கமிட்டி, சினிமானா சினிமாவுக்கு தனியாக கமிட்டி, பாடல்னா பாடலுக்கு தனியாக கமிட்டி, எல்லா துறைகளுக்கும் தனித்தனியாக. டத்தோ அவர்கள் சொல்றது போல் எங்கள் யாருக்குமே அதில் ஏன்னா ஒவ்வொரு விருது விழா அது ஒரு பிரச்சனை வந்தது, வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க வேண்டிய அப்படின்ற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏன்னா யாசி என்பது பொதுவான ஒரு இயக்கம், எல்லா கலைஞருக்கும் அதில் உரிமை இருக்குது. இன்னும் யார் யார் உறுப்பினராக சேரலையோ தயவு செஞ்சு உங்களோட உறுப்பினரை புதுப்பிச்சுங்க. இது எல்லா கலைஞருக்குமான இயக்கம். அதனால் இந்த தேர்ந்தெடுக்கிறது இண்டிபெண்டாக தனித்தனி குழுக்கள் வந்து தேர்ந்தெடுக்கும்.
ஏறத்தாழ 2.5 லட்சம் வெள்ளி செலவாக இருக்கிறது. செலவு திட்டம் போட்டிருக்கோம். நன்கொடை நிச்சயமாக பொது வசதி படைத்தவர்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது மாபெரும் ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அமையும். யாசி குடையின் கீழ் மற்ற மற்ற அமைப்புகள் வந்து இணைவார்கள் என்று நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம்.